தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். சங்க காலத்தில் வாணிகத்தின் பயனாய் எழுந்த துறைமுகங்களை பற்றி கூறும் நூல்களோடு பொருத்துக. கொற்கை முத்துக்குளித்தல், மார்க்கோ போலோ குறிப்பு. விளைந்து முதிர்ந்த விழமுத்து, மதுரை காஞ்சி. யவனர்கள் பொன்னுக்கு ஈடாக மிளகை ஏற்றிச் சென்ற செய்தி, அகநானூறு. பெரிய நாவாய்கள் காற்றின் துணை கொண்டு இயங்கிய செய்தி, புறநானூறு. Answer option D. பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? Answer option C Thiruvasagam. பட்டிமண்டபத்து ஏறுவார் பரந்த கல்வியும் நிரம்பிய அறிவும் நுண்ணுணர்வும் உடையவராக இருக்கணும். அவ்வாறு ஏறுவதற்கு தகுதியற்ற என்னையும் ஏற்றினாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. இதுதான் அந்த வரிகளோட பொருள். பட்டிமண்டபம் என்ற சொல் எந்தெந்த நூல்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமண்டபம்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க. பட்டிமண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின்னு மணிமேகலையில் சொல்லியிருக்காங்க. பன்னரும் கலைதெறி பட்டிமண்டபம் என்று கம்பராமாயணத்தில் சொல்லியிருக்காங்க. பொறுத்துக. நீரின்றமையாது உலகு, திருக்குறள். பசிப்பிணி என்னும் பாவி, மணிமேகலை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, புறநானூறு, மணிமேகலை. இந்த வரிகள் புறநானூர்லையும் இருக்குது, மணிமேகலையிலையும் இருக்குது. நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு, பழமொழி. Answer option D. Korkai முத்தினை சிறப்பிக்கும் நூல்கள். Answer option C Madurai Kanchi Sirupanatruppadai. சங்க இலக்கியங்கள் அளவுக்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என்று கூறியவர்? Option C Camille Zvelebil. Camille Zvelebil check நாட்டு தமிழ் அறிஞர். பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறிவறிந்தால் வினையின்மை பழி. இக்குறளில் வள்ளுவர் இழிவென இடித்துரைப்பது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிய வேண்டியதை அறிய முயற்சி செய்யாமல் இருத்தல். இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, நல்ல விதி இல்லாமல் இருத்தல் குற்றம் ஆகாது. ஆனால் அறிய வேண்டியவைகளை அறிந்து முயற்சி செய்யாமல் இருப்பது தான் குற்றம். 1941ஆம் ஆண்டு சேலத்தில் முதன் முதலாக திருக்குறள் மாநாட்டை நடத்தியவர் யார்? Answer option A V Munusamy. Malaipadukadam என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெருங்கௌசிகனார். மலைக்கு யானையை உவமித்து மலையில் உண்டாகும் ஓசைகளை கடாம் என்று சிறப்பித்ததால் இந்த நூலுக்கு மலைப்படுகடாம் என்று பெயர். இந்த நூலுக்கு வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம் 583 அடிகளை கொண்டது. மலைப்படுகடாம் நூலின் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். பாட்டுடை தலைவன் நன்னன் சேய் நன்னன்.
நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option A Tolkappiyam. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள்னு 3 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 9 இயல்கள் இருக்குது. முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர். Answer option A Kumaraguruparar. குமரகுருபரரோட காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவர் பிறந்த இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருவைகுண்டம். தமிழையும் தெய்வத்தையும் 2 கண்களாக போற்றியவர் குமரகுருபரர். இவர் இயற்றிய பிற நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை, சகலகலாவல்லி மாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என வணிகரை பாராட்டும் நூல் எது? Option D Pattinappalai. வணிகர்கள் தாம் கொடுக்கும் பொருளையும் குறைவாக கொடுப்பதில்லை, அவங்க திரும்ப வாங்கிக்கிற பொருளையும் அதிகமாக வாங்கிக்கிறதில்ல. இவ்வாறு நேர்மையாக இருந்து வணிகம் செஞ்சாங்க அப்படின்னு பட்டினப்பாலை கூறுது. பொறுத்துக. நூல் அடிவரையறை. நற்றிணை 9 முதல் 12 அடிகள். ஐங்குறுநூறு 3 முதல் 6 அடிகள். குறுந்தொகை 4 முதல் 8 அடிகள். அகநானூறு 13 முதல் 31 அடிகள். Answer option C. காரிகை கற்று கவி பாடுவதினும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்று சிறப்பிக்கப்படும் இலக்கண நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி யாப்பருங்கல காரிகை. சமணத்துறவி அமுதசாகரரால் எழுதப்பட்டது. குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இலக்கண விளக்கம். இலக்கண விளக்கத்தில் எழுத்து, சொல், பொருள்னு 3 அதிகாரம் இருக்குது. 5 இலக்கணமும் கூறுது. தொல்காப்பியத்தை பின்பற்றி விரிவாக எழுதப்பட்டிருப்பதால் இந்நூல் குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுகிறது. கூற்றுக்களை படித்து சரியான விடையை கண்டறிக. நீலகேசி ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. நீலகேசி ஐம்பெரும் காப்பியம் கிடையாது, ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் விருத்தப்பாவால் இயற்றப்பட்டது. இது சரி. குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது. இது சரி. நீலகேசி தெருட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. நீலகேசி திரட்டு, நீலகேசி தெருட்டு, நீலம் என்று இந்த நீலகேசி அழைக்கப்படுது. இப்போ இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் பி 2, 3, 4 சரி. நீலகேசி 8ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது. இந்த நூலில் கடவுள் வாழ்த்து உட்பட 894 பாடல்கள் உள்ளது. 10 சருக்கங்களை கொண்டது. தமிழில் எழுதப்பட்ட முதல் தர்க்க நூல். நற்றிணையை பற்றிய கூற்றுகளை ஆய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க.
நற்றிணை 400 பாடல்களை கொண்டது. 12 அடி பேரெல்லை கொண்டது. 9 அடி சிற்றெல்லை, 12 அடி பேரெல்லை கொண்டது. இந்நூலில் 110வது பாடல் மட்டும் 13 அடிகளை கொண்டது. வறுமையிலும் செம்மையாக வாழும் தலைவியின் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது. இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றவர் யார்? Answer option C Manikkavasagar. Manikkavasagar திருவாதவூரில் பிறந்தவர். சைவ சமயக்குறவர் நால்வரில் ஒருவர் தான் இந்த மாணிக்கவாசகர். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். அழுது அடியடைந்த அன்பர் என்று போற்றப்படுபவர். இவர் எழுதிய நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையும். இவரோட காலம் 9ஆம் நூற்றாண்டு. இவர் எழுப்பிய கோயில் ஆவுடையார் கோயில் என வழங்கப்படும் திருப்பெருந்துறையில் இருக்குது. கோநோக்கி வாழும் குடி போன்று இருந்தேனே இக்கூற்றுக்கு உரியவர் யார்? Answer option C Kulasekara Alvar. Kulasekara Alvar 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவரோட ஊர் திருவஞ்சைக்களம். இவரோட வேறு பெயர்கள் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன். இவர் பாடிய நூல்கள் பெருமாள் திருமொழி, முகுந்தமாலை. முகுந்தமாலை வடமொழியில் எழுதப்பட்டது. தமிழ்கெழு கூடல், புறநானூறு, தமிழ்வேலி, பரிபாடல், கூடலில் ஆய்ந்த ஒன்தின் தமிழின், திருவாசகம். மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்தது தான் இந்த தமிழ்கெழு கூடல், தமிழ்வழி, கூடலில் ஆய்ந்த ஒந்தின் தமிழின் இந்த வரிகள் குறிப்பிடுது. பண்ணோடு தமிழொப்பாய் தேவாரம். Answer option B. திருக்குறளை முழுவதுமாக முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர் யார்? Answer option A வ.வே.சு ஐயர். தமிழில் முதன் முதலில் வெளிவந்த குளத்தங்கரை அரசமரம் என்ற சிறுகதையை வெளியிட்டவர் வ.வே.சு ஐயர். இதனால் இவரை தமிழ் சிறுகதை தந்தை என அழைக்கப்படுகிறார். பதிற்று பத்து பற்றிய பின்வரும் கூற்றுகளுள் சரியானவற்றை கண்டறிக. புறத்திணை நூல் சரி. சேர மன்னர்கள் 10 பேரின் சிறப்புகளை எடுத்து இயம்புகிறது. இதுவும் சரி. ஒவ்வொரு பாடலின் பின்னும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் இடம்பெற்றிருக்கின்றன. இதுவும் சரி. பதிற்று பத்தின் வேறு பெயர் இரும்பு கடலை. ஆன்சர் ஆப்ஷன் பி சரியான விடை. உற்றொழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று கற்றலின் சிறப்பை கூறும் நூல். Answer option D Purananuru.
தமக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்தும் அவங்களுக்கு பொருள் கொடுத்தும் ஆசிரியரிடம் பணிவோடும் வெறுப்பின்றியும் கல்வி கற்றல் நன்று என்று கூறும் நூல் புறநானூறு. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி இடம்பெற்ற நூல் ஆன்சர் ஆப்ஷன் பி பன்னிரு பாட்டியல். இந்த வரிகளுக்கு என்ன பொருள்னா, போரில் 1000 யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதுதான் பரணி என்று பன்னிரு பாட்டியல் நூல் குறிப்பிடுது. தொடர்நிலை செய்யுளின் இலக்கணத்தை கூறுவதுதான் பாட்டியல் நூல். இந்நூல் 12 உறுப்புகளின் பொருளை கூறுவதால் பன்னிரு பாட்டியல்னு அழைக்கப்படுது. நூலில் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என்று 3 இயல்கள் உள்ளது. பொருந்தாத இணையை குறிப்பிடுக. சிற்றிலக்கியங்கள் 96 வகை. திருக்குறள் முப்பால், மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை, பரிபாடல் 8 தொகை நூல். இப்போ இது தவறு. ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், நாலடியார் சமண முனிவர்கள், திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், Madurai Kalambakam Kumaraguruparar. Answer option B.